Kadavul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களை போன்ற குமார அன்பர்களோடு திருப்புகழ் அமிர்தம் கிடைத்த தலங்களை வலம் வந்து கொண்டிருக்கின்றேன். திரு ஏரகம் சுவாமிமலை தரிசனம் பண்ணிட்டோம். அடுத்தது அது பக்கத்திலேயே இருக்கக்கூடிய 5 நிமிஷம் கூட இருக்காது, திருவலஞ்சுழி. திருவலஞ்சுழி திருப்புகழ்ல அருணகிரியாரே கூகுள் மேப்லாம் கொடுத்துறார். சுவாமிமலைக்கு பக்கத்துல இருக்குல்ல அந்த திருவலஞ்சுழின்னு. அப்படி அருணகிரியாரே ரொம்ப அழகா மார்க்கம் போட்டு சொன்ன ஒரு அழகான பதிதான் திருவலஞ்சுழி. விநாயக பெருமானுடைய மகிமைகள் இங்க ரொம்ப ஜாஸ்தி. காவிரி அப்படி வலமா அப்படி இழுத்தாராம், அதனால வலமா சுழிய ஆரம்பிச்சுதான், வளைய ஆரம்பிச்சுதான், அதான் திருவலஞ்சுழி. இங்க தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையிறாங்க, அமிர்தம் கிடைக்க எண்ணி. ஆனா கிடைக்கல, ரொம்ப நாள் கடையிறாங்க. அது கிடைக்கலன்னும் பொழுது முதல்ல தேவேந்திரன் வந்து கடல்ல தானே இருக்கார், பாற்கடல். அந்த நுரையெல்லாம் திரட்டி, பாற்கடல் அதுவே வெள்ளை, அதுல வர நுரைகள் வெள்ளையா இருக்கும். அந்த நுரையெல்லாம் திரட்டி எடுத்துன்னு வந்து அந்த நுரையாலே ஒரு பிள்ளையார் செய்கின்றான் இந்திரன். அந்த பிள்ளையாரை வணங்கி எவ்வளவு காலம் பாற்கடலை கடைக்கின்றோம். விநாயக பெருமானை உன்னை வணங்காமல் செய்தது தவறுதான், அதனால நீ தான் எனக்கு அருள் பண்ணணும்னு நுரையால், வெள்ளை நுரையால் செய்த பிள்ளையார் இன்னைக்கும் திருக்கோயிலுக்கு போனீங்கன்னு வைங்களேன், பிரம்மாண்டமா இருக்கும். ரொம்ப பழமையா தொன்மையை உணர்த்தும் ஒரு திருக்கோயில். உள்ள போனாலே ஒரு வைப்ரேஷன் இருக்குங்க. உள்ள போனோடனே முதல்ல ஒரு தனி கோயில்ல பிள்ளையார் இருப்பார். அவர் நுரை விநாயகர், கடல் நுரை விநாயகர், வெள்ளை வாரணர் அப்படின்ற பெயரும் உண்டு. ஸ்வேத விநாயகர்னு உண்டு. ஸ்வேதம்னா வெள்ளை, அப்படி ஸ்வேத விநாயகர் என்ற நாமமும் கொண்ட பிள்ளையார். இங்க அம்பாள் சுவாமியோட திருமண கோலத்தில் இருக்கக்கூடிய அதி அற்புதமான ஸ்வரூபம். சடைமுடிநாதர்ன்ற பேர்ல சுவாமி இருக்கார். கற்பகநாதேஸ்வரர், இதுதான் சிவபெருமானுடைய பெயர். அம்பாள் இறைவி, சக்தி பீடங்களுக்கான வலிமை உள்ள நாயகி இங்க அம்பாள் சுவாமியோட திருமண கோலத்தில் இருக்கார். சரி, இப்ப நம்ம முருகப்பெருமானுக்கு வந்துடலாம். இங்க ஒரு திருப்புகழ் தான் கிடைச்சிருக்கு. மகர குண்டலம் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அருணகிரியாரால் கொடுக்கப்பட்ட திருப்புகழ் நமக்கு கிடைச்சிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா திருமாலை பற்றிய பெருமைகள் எல்லாம் எழுதியிருக்கார். அப்படியெல்லாம் எழுதி ரொம்ப அழகா வலஞ்சுழியில் வாழ் தேவர்கள் பெருமாளே அப்படின்னு சொல்லிட்டு தேவர்களுக்கு முருகப்பெருமான் அருள் செய்ததை ரொம்ப அழகா இந்த இடத்துல அருணகிரியார் சொல்லியிருக்கார். இப்ப முருகனுடைய சன்னதிக்கு வந்துடலாம். முருகப்பெருமான் மிகவும் அழகாக வள்ளி தெய்வயானையோடு ஆறுமுக கடவுளாக மயில் மீது அற்புதமாக அருளும் கோலம். இந்த முருகனெல்லாம் பாடி பழமையை உணர்ந்து ரமண மகரிஷி கொடுத்த தலம். இந்த இடத்துல அப்படியே கண்ண மூடி ரமண மகரிஷியை முருகன் அருள் பரிபூரணமாக பெற்றவர். இங்க வந்து திருப்புகழ் பாடி முருகன் அருளை பெறலாம். இப்ப உற்சவர். உற்சவர் ஒரு திருமுகமும் 4 கரங்களும் கொண்ட உற்சவ மூர்த்தம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய அழகு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க முருகனுக்கு உற்சவம் நடக்கும். அங்க திணை வளர்ப்பாங்க. திணைப்புலம் காத்தவள் தானே இந்த வள்ளி. அதனால திணை செடியை நிறைய நட்டு அது அந்த பங்குனி உற்சவம் கிட்ட வளர்ற மாதிரி அதை வளர்த்து திணை செடிகள் வளர்ந்த உடனே அங்க வள்ளி போய் திணைப்புலத்தை பார்த்துட்டு இருக்கா. பறவைகள்லாம் வரக்கூடாது, ஆலோலம் ஆலோலம்னு அந்த பறவைகளெல்லாம் துரத்தி அவ காப்பாத்திட்டு இருக்கா மாதிரியும். அந்த ஆலோலம்னா என்ன? நாமளும் நமக்குள்ள இருக்கிற ஆன்மாவை காப்பாற்றணும். அவ சொன்ன ஆலோலம் ஆலோலம்ன்ற பறவையை துரத்துறா. நாமளும் முருகா முருகான்ற ஆலோலம் சொல்லி நமக்குள்ள வர இருக்கிற கோபம், மோகம், சிற்றின்பம் இந்த மாதிரியான இருக்கக்கூடிய கோபத்தெல்லாம் துரத்துற பறவைகள் இதெல்லாம் தான் இது. அதனால வள்ளின்றதே நமக்குள்ள இருக்கிற ஆசைகளை குறைத்து உள்ள இருக்கக்கூடிய இறைவனை அனுபவிக்கும் ஒரு ஐதீகம் தான் வள்ளியே. அப்படி அவ வந்து ஆலோலம் பாடி பறவைகளை துரத்தி, அப்ப முருகப்பெருமான் வந்து அவகிட்ட ரொம்ப ஆசையா வம்புக்கு இழுத்து, அப்ப வள்ளியினுடைய அப்பா வரும்பொழுது வேங்கை மரமா நைஸா நின்று முருகப்பெருமான், ஐயோ எங்க அப்பா வந்துடுவார், நீ மாட்டிப்பையே, பிடிக்காத மாதிரி தான் இருந்தா. ஆனா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா அவங்க அப்பா வந்துட்ட உடனே நம்பிராஜன் வந்த உடனே பயந்துட்டா. அச்சச்சோ நம்பிராஜன் வந்தா இந்த முருகன் ஏதா பண்ணிடுவாரே, வந்தது முருகன்னு தெரியாதுல. அப்படி திரும்பி பார்த்தா வேங்கை மரமா நின்ன ஐதீகம். அப்புறம் பிள்ளையார் யானை வடிவத்தில் வந்து வள்ளி ரொம்ப யானைக்கு பயந்து முருகனை அப்படியே ஆலிங்கனம், அந்த கிழவர் வடிவத்தில் இருந்த முருகனை ஆலிங்கனம் பண்ணது. இது எல்லா வள்ளி திருமண நிகழ்வும் இங்க ரொம்ப அழகா செய்வாங்க. இதை பார்க்க அவ்வளோ அற்புதமா இருக்கும். அதனால ஒரு கோயிலுக்குன்னு போனோம்னா அதை பற்றிய சிறப்புகளை தெரிந்து கொண்டு செல்ல வேண்டும். சம்பந்தரால் திருமுறை பாடல் பெற்ற தலம், நாவுக்கரசரால் திருமுறைகள் பாடல் பெற்ற தலம், அவ்வளவு பழமையான தலம். இங்க வந்து திருப்புகழ் பாடி அங்க எப்ப எந்த சமயத்துல இந்த வள்ளி அழகான இந்த ஐதீகங்கள் நடக்கும்னு கேட்டு அந்த யானை துரத்துறதெல்லாம் பார்க்கறதுக்கே அவ்வளவு அற்புதமா இருக்கும். அதனால அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்து முருகனை திருப்புகழ் பாடி அனுபவித்தால் அந்த அற்புதங்களும் அந்த நினைவுகளும் வாழ்நாள் முழுக்க நம்முடைய மனதை விட்டு நீங்காது. அப்படியாக திருவலஞ்சுழிக்கு வாருங்கள். விநாயகப் பெருமான், இறைவன், இறைவி, முருகப்பெருமான் என்று அப்படியே சிவக்குடும்பத்தின் அருளை அப்படியே பல மடங்காக தரும் அற்புத பதி இது. வாருங்கள், இறைவன் அருளை பெற்று வாழ்வாங்கு வாழுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.